கடந்த 2023-24 சட்டசபை மானிய கோரிக்கையில் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் சிறைவாசிகளின் நலனிற்காக சிறையில் உள்ள சிறைவாசிகள் அவருடைய குடும்பத்தாருடன் தொடர்பு கொள்வதற்கு வசதியாக ஒவ்வொரு சிறைவாசியும் 3 நாட்களுக்கு ஒரு முறை தலா 12 நிமிடங்கள் அவருடைய உறவினரிடம் பேசுவதற்காக காணொளி மற்றும் ஆடியோ கால் மூலமாக பேசுவதற்கான வசதியினை சிறைகளில் ஏற்படுத்தி தரப்படும் என்று அறிவித்தார். அதற்கு இணங்க கடந்த 4ஆம் தேதி 4/12/2024 அன்று கோவை மத்திய சிறையில் மாண்புமிகு சட்டம் மற்றும் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் எங்களுடைய தலைமை இயக்குனர் அவர்களின் முன்னிலையில் அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறைவாசிகளுக்கும் இந்த காணொளி தொலைபேசி வசதி துவக்கி வைக்கப்பட்டது. இந்த தொலைபேசி வசதி தமிழகம் முழுவதும் மொத்தம் 124 பூத்துகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு பூத்திலும் அவர்கள் சிறைவாசிகள் பேசுவதற்கான video கால் பேசுவதற்கான மானிட்டர், அதற்கான ஆடியோ video கேமரா, அதற்கான இன்டர்நெட் வசதி, அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வசதியானது கெல்ட்ரான் எனும் பொதுத்துறை நிறுவனத்தின் மூலமாக செய்து தரப்பட்டுள்ளது. அவர்கள் மொத்தமாக சுமார் 8 கோடி ரூபாய் அளவிற்கு இதில் முதலீடு செய்துள்ளார்கள். இந்த தொலைபேசி வசதியின் மூலமாக சிறைவாசிகள் அவர்களுடைய குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள், வழக்கறிஞர்களிடம் பேசிக்கொள்ளலாம். இதன் மூலமாக தொலைதூரத்தில் இருக்கும் அவர்களுடைய உறவினர்கள் நேரே வந்துதான் அவர்களை பார்த்து பேச வேண்டும் என்பது இல்லாமல் எங்கிருந்தாலும் அங்கிருந்தவாறே அவர்களுடைய தொடர்பினை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் சிறைவாசிகளுடைய குடும்பத்துடன் உள்ள உறவு மேம்படும். இதன் மூலமாக அவர்கள் விடுதலையாகி செல்லும் பொழுது அவர்கள் குடும்பத்துடன் இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் அவர்கள் சீர்திருந்தி வாழ்வதற்கான வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. அவர் ஒவ்வொரு சிறைவாசிகளுக்கும் ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எண்ணை பதிவீடு செய்துவிட்டு அவர்களுடைய கைரேகையை வைத்தால் மட்டுமே அவருடைய எந்த எண்ணை பதிவு செய்து வைத்திருக்கிறார்களோ அந்த எண்ணில் பேச முடியும். வேறு யாரும் அவருடைய எண்ணில் பேச முடியாது. கூடுதலாக ஒவ்வொரு சிறைவாசியும் 3 தொலைபேசி எண்கள் வரை இதில் பேசிக்கொள்ளலாம். சிறைவாசிகள் இந்த வசதியினை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய தலைமை இயக்குனர் அவர்களுக்கும் தங்களுடைய நன்றியினை, மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை பார்த்து பேசி அவர்களுடைய அனைத்து நல்லது கெட்டது அனைத்து விஷயங்களையும் பேசிக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருப்பதாக அனைத்து சிறைவாசிகளையும் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இந்த தொலைபேசி வசதியானது ஒவ்வொரு சிறைவாசிகள் இருக்கும் அடைப்பில் இருக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையுமே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஒரு தொகுதியில் இருக்கும் சிறைவாசிகள் மற்ற தொகுதிக்கு செல்லாமல் அவர்களுடைய இடத்திலேயே பேசுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை கண்காணிப்பதற்காக ஒவ்வொரு இடங்களிலும் நம்மளுடைய பணியாளர்கள் இருப்பார்கள். இது எதற்காக என்றால் அவர்கள் ஏதேனும் தவறுதலாக எதுவும் செய்துவிடக்கூடாது, சரியாக அந்த வசதியை பயன்படுத்துகிறார்கள் என்பதை கண்காணிப்பதற்காக மட்டுமே இது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வசதி மூலமாக சிறைவாசிகள் அவர்களுடைய குடும்பத்தார் வழக்கறிஞர்களை சந்தித்து அவர்களை என்ன விஷயங்கள் சொல்ல வேண்டுமோ அதை சொல்வதன் மூலமாக அவருடைய மனதில் இருக்கும் அந்த அழுத்தம் மிகவும் குறைகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து சிறைக்கு வந்து நேர்காணல் காண வேண்டும் என்றால் இப்பொழுது குறைந்தபட்சம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறவங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாயாவது தேவைப்படும் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு. ஆனால் இதன் மூலமாக இவர்கள் இருந்த இடத்துல வீட்டிலே இருக்கலாம், அவங்க எங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல இருக்கலாம், இல்லை வேறு எங்கே இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தே அவர்களை தொடர்பு கொள்வதற்கான இது வசதியாக இருப்பதால் அவர்கள் பணியில் இருப்பவர்கள், சில பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் இவர்களெல்லாம் வர இயலாத சூழலில் இருந்த இது மாறி தற்பொழுது எங்கிருந்தாலும் தங்கள் உறவினர்களை உடனடியாக பார்த்து பேசுவதற்கு இந்த வசதி வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்று சிறைவாசிகள் மகிழ்ச்சியாக உள்ளனர்.